அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
வணக்கம். இந்த சோழிதாபுரி நாட்டை ஆண்டு வரக்கூடிய இரண்யனுக்கு மகனாக பிரகலாதன் என பெயர் கொண்டு வாழ்ந்து வருகிறேன். இருந்தாலும் என்னுடன் வரும் பக்தர்களை காணவில்லையே. பக்தர்களே, நமோ நாராயணா.
நாராயணகரி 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 கோவிந்தா, பாண்டுரங்கா கோவிந்தா, பண்டரிநாதா கோவிந்தா.
நாராயணகிரி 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 கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
பக்தர்களே, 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 இன்று வர காலதாமதம் என்ன பக்தர்களே?
ஐயோ திடீர்னு இந்த மாதிரி நாள் வந்துச்சு, எனக்கு ஒன்றும் புரியலண்ணா.
என்ன வந்துச்சு?
பகவானை பார்க்கணும்.
ஆஹா,
இன்னைக்கு வேற நல்ல நாள் வேற, எனக்கும் ஒன்றும் புரியல.
ஆமா. ம்,
நான் கறி எடுக்கத்தான், மீன் எடுக்கத்தான், முட்டை எடுக்கத்தான், கருவாடு வாங்கலாமா என்ன?
ஜே டே படுபாவி அசுசு. சாமி வந்து தழுவு அதுதான் படைப்பாங்க.
தழுவா?
அதெல்லாம் நீ சொல்றத அம்பாளுக்கு தான் படைப்பாங்க.
சாமிக்கு
ஆமா ஆமா.
அம்மாளுக்கு தான் படிப்பாங்களா?
நம்ம யார வணங்குறோம்? பகவானை வணங்குறோம்.
ஐயோ சரி, இப்போ பகவானுக்கு இது எல்லாத்தையும் செய்யணும்.
சைவமாதான் இருக்கணும் நம்ம எப்போதுமே.
கையில் வர்ற துட்டு இல்லை.
எதுக்கு துட்டு?
ஏ பகவான் பேர் சொல்லி உண்டில் எடுத்தாலே அது உண்டில் நிரம்பிடும்டா.
இப்போ நான் உண்டி நறுமிடுமா?
ஆமா.
சரி, எல்லாருக்கிட்டையும் போய் முதல்ல காணிக்கை வாங்கிட்டு வந்து பகவானுக்கு எல்லாத்தையும் நம்ம செய்யணும்.
சுண்டல் தழுவு
சுண்டல் தள்ளு எல்லாத்தையும் போடணும். துட்டு இல்லை, எல்லாத்தையும் வாங்கினா தள்ளு வர போடணும்.
நாம கட்டி திரிசனும் தழுவார் பண்ணணுமே.
என்ன பண்றது ஒன்றும் புரியல. சரி, ஏன்னா பகவானை கோரி நம்ம எல்லாத்தையும் பண்ணலாம். ஏன்னா இப்போ எல்லார்கிட்டையும் துட்டு வாங்கிட்டு வரலாம் முதல்ல. கோவிந்தா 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 கோவிந்தா.
கோவிந்தா.
பகவானே ஏழுமலையானே வெங்கட பெருமானே கோவிந்தா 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 கோவிந்தா.
பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச் செங்கல் அச்சுதா அமரரேரே ஆயிரம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகமாளும்.
ஓம் நமோ நாராயணாய நமக. ஹரி ஓம் நமோ நாராயணாய நமக. ஹரி ஓம் நமோ நாராயணாய நமக.
அறிவோம் நமோ நாராயணாய நமக. நாராயணா கோவிந்தா பார்க்கடல் வாசா பரமதயாளாம் தீனதயாளாம் பாண்டவர் தூதாம் பாண்டவர் தூதா சீனிவாசா வெங்கடேசா வெங்கடேசா.
அற்புதக்காரனா உட்காந்து வரான்.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
ஏய் கோவிந்தா சொல்றா, கோவிந்தா சொல்லாதடா. இந்தடா ஏத்துறா ஏத்துறா ஏத்துறா.
டேய் டேய்,
ஹலோ
கோவிந்தா நாராயணா வெங்கட பெருமானே, தழு போடணும், சுண்டல் போடணும், காசு வர பத்தலை பழகுது, என்ன என்ன பண்ணுவனோ தெரியலையே.
அழைக்கிறேன்.
ஐயோ பக்தர் எல்லாம் தூங்கி நிற்கிறாங்க, தூங்கி ஏந்தா கூட பரவாயில்லையே. கோவிந்தா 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 கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா. ஹரி ஓம் நமோ நாராயணாய.
பாட்டுடு இல்லையா?
நாராயணா என்னும் பாராயணம் நலம் யாவும் தருகின்ற தேவாலயம்
யாவும் தருகின்ற தேவாமிர்தம் தேவாமிர்தம்.
தேவாலயம் நாராயணா. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
வேறவன்
தட்டு வச்சிட்டா அவன் தலைமையில எழுதியா 500 ரூபாய்.
கோவிந்தா. எவனை வந்துட்டானுங்களே, புள்ள பிடிக்கிறனுங்க.
எப்ப வச்சதை யாரு எதிர்த்து?
ஏய் நீ வச்சதாது, நான் வடிக்கிறேன். அம்மா நானும் பொறுமையாக்கிற மாணவர்.
ஏய், வந்திருப்பது என்னடா?
தலை பணங்கா மாதிரி புட்டுக்குன்னு ஓடிவிடும்.
எந்த என்னடா?
அந்த பிரகலாதனை தேடிக்கொண்டு வந்துகிட்டு இருக்கிறோம்.
எந்த பிரகலாதன்?
பிரகலாத
அந்த பிரகலாதன் என் பங்காளி, எங்க அண்ணன் சோனிதாபுரி நாடு சென்று
பங்காளியே பதம் பார்த்து வெட்டணும். அண்ணா போய் என்டியா?
எங்க
உர்றா உர்றா.
ஏய் சென்று எங்க அண்ணன் பிரகலாதன் இருக்கிற நான் பாத்துட்டு வா போ.
ஏய் ஏய் பார்த்துட்டு வர்றேன் ஐயா.
தம்பி வந்துக்கிறேன்னு சொல்றான்.
அடே யாரடா நீங்கள்?
வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
இப்ப தொழிலாம் இப்ப டல்லா தாங்குதா?
டேய் என்ன தொழில கேக்குற? என்ன தொழிலு?
இந்த தெரு தெருவா வசூலுக்கு போறவங்க தான் நீங்க?
டேய் டேய் டேய், யார பத்தி என்ன சொல்ற?
அந்த மாதிரி தான் நீ?
சோனிதாபுரம் நாட்டு வாழக்கூடிய இளவரசரடா நானு.
ஓ இளவரசரா பிரகலாத ராஜாவா?
ஆமா ஆமா ஆமா,
இப்ப யாரா அவன்? எப்பா ஐயோ பொன்னியாட்டு மாதிரி வந்து நிக்கிறேன்.
கோவிந்தா நாராயணா வெங்கட பெருமானே கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா நாராயணா வெங்கட பெருமானா? வெங்கடேச பெருமாளா?
ஆமாண்ணா, நாங்களாம்
ஆஹா
சீனிவாசனோட பக்தர்கள் நாங்கள் அனைவரும்.
பக்தர்கள், நாங்களாம்.
பக்தர்களா?
ஆமாம்.
ஆமாம் ஆமா,
ஆஹா இவர் யாரு? இவரு
இவரு யார் தெரியல, பக்தர்கள்.
அவரும் சீனிவாச பக்தர் தான்.
ஆயிர்வாள் ஆயிர்வாள்.
ஓ அவர் இருட்டில் பிடித்த மாதிரி இருக்கிறாரே அவர். ஏய் வாங்க இங்க வா இங்க வா இங்க வா இங்க வா.
ஏய் காசிங்க ஐயரா இருக்கிறாருல, அவங்க மகன்டாவன்.
யார ஊரை ஏமாத்திக்கிறீங்க?
ஏய் என்னடா
ஏய் யார ஊரை ஏமாத்திக்கிறீங்க?
ஏன்
நெத்தியில நாம் போட்டுக்கிற கீழே பட்டாச்சுக்கிற. டேய் டுபாகூர் சாமியாரே, ஆ
அரியும் சிவனும் ஒண்ணு, அது அறியாத வாயில மண்ணு.
ஓ, யார் யார் சொல்லி கொடுத்துட்டா? யாரா சொல்லி கொடுத்தியா?
காதேறா
யாரோ சொல்லி கொடுத்துக்கிறாங்க, கேட்டு வந்துக்கிறாங்க. ஏங்க உன் பங்காளி உங்க அண்ணன் பிரகலாத இங்கதான் இருக்கிறாரு.
ஏய் ஏய், அப்படியா?
ஆமா
நாங்க வந்திருப்பதா கூறினாயா?
தம்பி வந்துக்கிற சொன்னியா?
சொல்ல ஐயா.
தம்பி வந்துக்கிற சொல்லாத எதுக்குடா வந்த?
ஏய் முதல்ல சொல்லமா இல்லையா?
ஏய், அண்ணன் இடம் கொடுத்தாதான் தம்பி உள்ள போக முடியும்.
சொல்லுடா போயிட்டு.
அதானே கமடரா ஐயா.
சொல்றான்.
யாரு?
என்ன மீண்டும் வணக்கமா?
இல்லையா, மூச்சு 30 தரம் வணங்க வைப்பாங்க ஐயா. வந்துக்கிட்டு யார் தெரியுமா?
யாரு?
மல்லிகாபுரி கோட்டையாள கூடிய வீரபாலன் சிவபாலன் வந்திருக்காங்க உங்க தம்பிங்க.
வீரபால சிவபாலன் என்னுடைய தம்பியா?
ஆமா ஐயா, ஆமா.
அரக்கர்கள்
அரக்கர்கள்.
கோவிந்தா நாராயணன்.
நான் பூஜை செய்யும்
நீ எதுக்கோ ட்ரை பண்ற, தெரிஞ்சு இரு இருடா இருடா.
போது பூஜை கெடுத்தவர்கள் தான் இவர்களா?
ஆமாம் ஆமாம்,
எதற்காக இங்கு வர வேண்டும் அவர்கள்?
தங்களை சந்திக்க வேண்டும், பார்த்து பேச வேண்டும் என்று வந்திருக்கிறார்கள்.
என்ன பேச போகிறார்கள்?
அது என்ன தெரியல, அவனு கேட்டா தான் தெரியும். இப்ப எப்படி பிளாக்ல கிடைக்குதா
டேய் டேய், என்ன பிளாக்ல கிடைக்குதா?
இல்ல? அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சு மலாம் தான் வந்துக்கிறோம் நாங்க.
இதெல்லாம் தவறு.
டேய் இங்க வா.
என்னப்பா?
நான் என்ன சொன்னா பிளாக்ல கிடக்குதா லோக்கல்ல கிடக்குதுன்னு கேட்டுக்கிறேன்.
பிளாக்.
மடையா
ஏய் சொயிட்டு அடிக்காதீங்கடா, வீட்டுக்கு ஒரே புள்ள. என்ன ஒண்ணு ஆகி போச்சுன்னா எங்க மாமியாருக்கு பதில் சொல்லிட்டாங்க.
ஏய் ஏய், அம்மாவுக்குடா, டேய் அம்மாவுக்குடா.
மாமியாருக்கு மாமியாருக்கு நான் சொல்றேன், பொண்டாட்டிக்கு சொன்னா பரவாயில்ல.
ஏய் எங்க அம்மா இறந்துட்டாங்க, எங்க மாமியார் தான் இப்ப எல்லாத்தையும் பாத்துக்கிறாங்க.
ஏய்
மாமியார் எப்பரா பாத்துக்கிறாங்க, தாய்க்கு சமம் பாத்துக்கிறாங்க.
மாமியார் எனக்கு அம்மா மாதிரி இல்லையா? ஆ ஆமா.
என்ன சொல்றாரு, வர சொல்றாரு இல்லையா?
ஆ ஏன் வந்து எதுக்கு வந்தா என்ன பேச போறீங்கன்னு கேக்குறாரு.
நம்ம எதுக்கு வந்துக்கிறோம்?
ஆ உதவாங்க.
டேய், யாரா உதவாங்க பேசுறங்க?
யாரா
உரம்பேத்து திறம்பேத்து வந்திருக்கிறோம்.
ஏய்
சொல்றதுக்குள்ள என்னடா, சொல்றதுக்குள்ள என்ன? வாங்க ஐயா, உங்களை தான் பார்க்கணுமா பேசணுமா ஐயா?
என்னதான் பார்க்கணுமா பேசணுமாமா?
ஆமா ஆமா.
அப்படி என்னதான் பார்க்கணுமா பேசணுமா?
ஆடா என்ன தாயா பேச போறீங்க?
நாங்க பேசுறடி வா.
ஆடா போய்கோ.
அண்ணா பிரகலாதா,
அண்ணா,
வாருங்கள் தம்பிகளே, எதற்காக வந்திருக்கிறீர்கள்?
பாசம் மெத்தடா பெரியப்பா புள்ள வா.
அதானே பங்காளி பாசம் விட்டுருமா?
அண்ணா உக்காருண்ணா, சிம்மாதனத்துல உட்காருங்கண்ணா.
பரவாயில்ல, இருக்கட்டும், உரையுங்கள்.
உட்காருண்ணா.
இல்ல அமருங்கள் அண்ணா, நீங்கள் அமருங்கள்.
நான் பயப்படாதாரா?
நீங்கள் நின்றால் எங்கள் பாதம் வலிக்கிறது. அண்ணா அமருங்கள்.
டைபிள் சுமாரா தானே.
அண்ணன் இன்னும் வளரவில்லையே, அண்ணன் காம்ப்ளான் சாப்பிடவில்லையா?
டேய் சாப்பிட்டா வந்துருவாரா?
அசுரபதரே, ஓடு எட்டு.
நான் அசுரபதர்களுக்கா? நான் காவல்காரன் கைது, காவல்காரன்.
அண்ணா
அண்ணன் சிரிச்சு முகமாக்குறாரு ஐயா. என்ன அவஸ்தைப்பட போறானோ இன்னைக்கு அண்ணன்.
தம்பி, தம்பிகளே, என்னை நாடி வர காரணம் என்ன தம்பிகளே?
அப்படி கேளு.
விளக்கமா சொல்றாரு பாரு, கேளு விளக்கமா.
ம்
அண்ணா,
விளக்கமாக உரையுங்கள்.
என் தந்தை உன் தந்தை இருவரும் கொன்றவன் யார்?
சைலண்ட்.
யார்?
ஏய் கம்முனு ரே ராஜா, நாய் மாரி கத்தி கிடக்குறான் அந்த ஆளு, கம்முன்னு இருக்கு.
யாரா?
என்ன
நாராயணன்.
என்ன பார்த்தா நாய் மேத்தவனுக்கு
போலாம்பா. Right, okay. ஆ
அண்ணா, நம்முடைய தந்தைகளை கொன்றவன் யார்? ஹரி பரந்தாமன்.
ஹரி ஓம் நமோ நாராயணன்.
அந்த ஹரி பரந்தாமன்.
நான் வணங்கும் அந்த தெய்வமே
சாமியார டீல முதல்ல சாப்பிட்டு வாங்க. அண்ணா, உன் தந்தையை கொன்றவன் என் தந்தையை கொன்றவன் எப்படி இந்த பூமாதேவியை பாயாக சுருட்டி என் தந்தையானவர் சுருட்டி வரும் சமயத்திலே பன்றியாக ரூபமெடுத்து நரவரால் கோட்டை கட்டி நம்முடைய தந்தை சிறிய தந்தையை கொன்றவன் பன்னி.
வென்று பண்ற அவதாரம்,
உண்மைதான்.
பன்னி அவதாரம் கொண்ட பன்னி.
பண்ற அவதாரம் எடுத்து பண்ணா.
உன் தந்தை எப்படிப்பட்டவர்? பிரம்ம தேவனிடம் சென்று
மரணம் பெற வேண்டும், தம்பியை கொன்றவனை கொல்ல வேண்டும் என்று
ம்
இரவிலும் பகலிலும் உள்ளிலும் வெளியிலும் மண்ணிலும் விண்ணிலும் எந்தவித ஆயுதங்களாலும் மனிதனாலும் மிருகத்தாலும் மரணமே நேரக்கூடாது என்ற வரத்தை பெற்றார் நம்ம பாப்பா.
உள்ளேவும் இல்ல வெளியவும் இல்ல, அதானே. ம் டேய் கம்முனுடா, டேய் நீ பேசு, நான் உதவாங்க தகுதி கம்முனுடா.
உன் அப்பா என் அப்பா ஒண்ணுதானே?
ஒண்ணுதான். அது எப்படி ஒன்னாயிடுவாங்க
கேட்டா கேள்வியா? ஏன்னா பெரிய அப்பா புள்ள அப்பா இருவரும் யாரே?
ஆ ஆமா. ஆ என்ன அண்ணன் தம்பி எப்படிடா ஒன்னா ஒன்னா என்ன அர்த்தம்?
அண்ணன் தம்பி. அது எப்படா ஒன்னா ஒண்ணு கேக்குறாரு?
ஆ அவருக்காக சரிதாங்க.
கேட்கலாமா? என்ன ரம்பாது
இப்போ நீ சாப்பிட்டா என் வயிறு ரொம்மா? ஆ நான் சாப்பிட்டா உன் வயிறு ரொம்மா? அப்ப சரியா கேட்டுக்கிறாரு.
ரம்பாது அப்படி ஒண்ணு காரணம்.
தாயா பிள்ளையும் ஒன்னானாலும் வாய வயிறு வேறு தானே. That's fine.
ஐந்து வயதுல அண்ணன் தம்பி.
What is this nonsense? You very stupid.
தமிழே தகராது, ஆங்கிலம் வேற கேக்குதா உனக்கு?
You are putting.
நான் சொல்ற காரணம்
தம்பி? நம் தந்தையை எதற்காக கொண்டார் தெரியுமா அந்த ஸ்ரீமன் நாராயணன்?
எதற்காக?
நம் இருவர் தந்தையும் தவறு செய்தார்கள், அதனால் அவரை அழித்து விட்டார்கள்.
நியாயம் நியாயம்.
உண்மைதானே
பெத்த புள்ள ஒரு அப்பங்கார செத்தா அவன் ஜெயிச்சது நல்லது.
தவறு செஞ்சா தண்டனை அனுபவிச்சான்.
ஏண்டா டேய், ஒரு அப்பா செத்தாங்கன்னா அவனை எதிராளியா நினைக்கணும்.
ஓ
அவன் தான் ஒரு புள்ளைக்கு அழகு.
அதான் தப்பு.
ஏன்?
ஒரு பிள்ளையை பெத்து எடுக்கிறோம், நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும் தான் பிள்ளையை பெத்து எடுக்கிறோம். அது இல்லாத அவங்கெல்லாம் மட்டும் அப்பப்போ பஞ்சாயத்துல சும்மா நிக்க வச்சு சும்மா இருப்பாங்களா?
ஆமா,
அப்படி அப்படி பிள்ளை இருந்தா என்ன, செத்தா என்ன? போட்டல
கோவிந்தா நாராயணா கோவிந்தா நாராயணா.
அவ்வளவுதான். வா ராஜா, உக்காந்துட்டான். சாமான்
அண்ணா,
தம்பி?
நம்முடைய தந்தவரை கொன்றவனை பகையாளியாக நினைக்க வேண்டும். அதை விடு.
அமர்ந்து கரத்திலே வாழேந்தி சோனிதாபுரத்தை பெருமையுடன் ஆண்டு வருகிறீர்கள்.
எப்படி பன்றியாக ரூபம் எடுத்து நரவலால் கோட்டை கட்டி என் தந்தையை கொன்றான்.
உள்ளிடம் இல்லாமல்
வெளியிலும் இல்லாமல், மண்ணிலும் இல்லாமல், விண்ணிலும் இல்லாமல், இரவிலும் இல்லாமல், பகலிலும் இல்லாமல், மனிதனும் இல்லாமல், மிருகமும் இல்லாமல் பக்தன் பிரகலாதனை காப்பாற்ற வேண்டும் என்று நரசிங்கமாக அவதாரம் எடுத்து நகை கண்களை ஆயுதமாக வடித்து இரவிலும் இல்லாமல் பகலிலும் இல்லாமல் இரண்ய வேலை என்று திரும்ப செய்து ஒல்லிலும் இல்லாமல் வெளியிலும் இல்லாமல் வாயர் படியிலே வைத்து தன் மடி மீது ஆயுதம் நகைக்கண்களை கொண்டு குடலை கிழித்து எறிந்தவன் யாரே?
ஹரி ஓம் நமோ நாராயணா.
நாராயண.
அவனை பெருமையா பேசுற. அன்று பக்தனை காப்பாற்ற வேண்டும் என்று ஓடி வந்த அந்த வைகுந்த வாசன் அவன் எங்ககிறான்? அவன் இப்ப வேணும்.
அவனை நாங்கள் கொல்ல போகிறோம். ஆகையால் இருவரும் சொல்லிடப்படுகிறது.
பார்க்க வேண்டுமா பரமபதநாதனினி பங்கஜலோஜன ஈசனை பார்க்க வேண்டுமா? பாபகரண பக்த சன்னது உபதி பதிலபதமனை பார்க்க வேண்டுமாம். எல்லூனில் என்னை போல் இருப்பான் காணும் இச்சை பிறந்திடல் ஞான கண் வேணும். எள்ளில் என்னை போல் இருப்பான் காணும் இச்சை பிறந்திடு ஞான கண் வேணும். நள்ளிரல் மாலை பாம்பாய் தோன்றும், நள்ளிரல் மாலை பாம்பாய் தோன்றும் நாடகமதை அறியாயோ ஆடலதை தெரியா பார்க்க வேண்டுமா, பார்க்க வேண்டுமாம், பார்க்க வேண்டுமாம்.
தம்பிகளா, அந்த ஹரிபரந்தாமன் ஸ்ரீராமன் கோவிந்தன் அவனை பார்க்க வேண்டுமா?
அண்ணா
அண்ணா,
அவன் தூணிலும் இருப்பான், துரும்பில் இருப்பான், வானிலும் இருப்பான், மண்ணிலும் இருப்பான், எங்கு வேண்டுமானாலும் இருப்பான்.
எங்க இருக்கிறானா?
அப்படியா?
அவன் எங்க இருக்கிறான்?
அவன் அங்கிருக்கிறான்,
எங்கிருக்கிறான்?
அவன் அங்கிருக்கிறான், அவன் அங்கிருக்கிறான்,
அவன் எங்க இருக்கிறான்? பட்ட பட்ட நாம பட்ட பட்ட அந்த ஹரி எங்க இருக்கிறான்?
அவன் அங்கே.
எங்க இருக்கிறான்?
எங்கும் இருப்பான், அவன் இல்லாத இடமே இல்லை. எங்கும் உள்ள நார் எங்கும் இருப்பான். தத்தத்துடைய இடம் தோறும் தோன்றுடல் சத்தியமே, தோன்றாடில் நாதனுக்கு தாசன் நல்ல உத்தியமே. எட்டெடுத்து விட்டு நானும் வாழ்வது நிச்சயம், எந்தன் கூறு விஜயன் பால் ஏன் இங்கு சொன்ன. எங்கும் இருப்பார்
அவன் எங்க இருக்கிறான்?
அவர் எங்கும் இருப்பார்.
பட்ட பட்ட நாம பட்ட பட்ட அந்த ஹரி எங்கு இருக்கிறான்?
அவர் இல்லாத இடமே இல்லை, எங்கும் உள்ளரான எங்கும் இருப்பார்.
அப்படி என்றால் உன்னை என்னுடைய பெரிய தந்தை சித்திரவதையில் செய்யும் போதுதான் நரசிம்ம அவதாரம் எடுத்துக் கொண்டார். அப்படி என்றார். உன்னை அடிச்சா அந்த அரிப்பணம் வருவான்ல, அப்ப அடிச்சா வருவானா?
கண்டிப்பாக வந்து எனக்கு அருள் பாலிப்பார். கண்டிப்பாக.